வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் TNPSC Group 4 Tamil அலகு 7ல் அறநூலில் ஐந்தாவது அறநூலான திரிகடுகம் அப்படின்ற அறநூலை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நாம் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி அப்படின்ற 4 அறநூல் அதோட Book material video நான் வந்து விளக்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ONELINER PDF மெட்டீரியலோட விளக்கமும் நான் வந்து வீடியோவாக வந்து பதிவு செஞ்சுருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த Book material உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Telegram Channel இல் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் போய் இந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ இந்த திரிகடுகம் அறநூலை பற்றி பார்க்கலாம். ஓகே, திரிகடுகம்னா மருந்து பொருட்களால் ஆனது தான் இந்த திரிகடுகம். எத்தனை மருந்து பொருட்களால் ஆனது? 3 மருந்து பொருட்களால் ஆனது இந்த திரிகடுகம். இதனை இயற்றியவர் யாருன்னா நல்லாதனார். ஓகே, 3 பாடல்கள் வந்து இருக்குது. மூன்றுமே வந்து பழைய புத்தகத்தில் தான் வந்து கவர் ஆகுது இந்த திரிகடுகம் அறநூல். இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். ஓகே, தூயவர் செயல்கள், தூய்மை உடையவர்கள் வந்து என்னென்ன செயல்கள்லாம் செய்வாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. உண்பொழுது நீராடி உண்டலும். உண்பொழுது நீராடி உண்டலும்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீராடி இருக்க வேண்டும், அதான் நீராடிய பின் உண்ணுதல். ஓகே, நெக்ஸ்ட்டு என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதல். எவ்வளோ பெரிய பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருக்க வேண்டும், பொய் சாட்சி சொல்லாமல் இருக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு தோல்வற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை. உடல் வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல் வேண்டும். எவ்வளோ நோய் இருந்தாலும் நம்மளோட அறிவு ஒழுக்கத்தில் இருந்து நாம் வந்து குறையாமல் இருக்க வேண்டும். இம்மூன்றும் தூயவும் என்பர் தொழில். இம்மூன்றும் தூயவர் என்பர் தொழில். இவை மூன்றுமே தூயவர் செயல்கள் அப்படின்னு வந்து நல்லாதனார் வந்து சொல்கிறார். அதான் வந்து இம்மூன்றும் மனம் மொழி மெய்கள் ஆல் தூய்மை உடையவரின் செயல்களாகும். ஓகே, 3 அறக்கருத்துக்களை வந்து இந்த திரிகடுகம் வந்து சொல்லும். திரிகடுகம் வந்து 3 மருந்துகளால் ஆனது. ஓகே, இப்போ சொற்பொருள் பாருங்கள். உண் பொழுதுனா உண்ணும் பொழுது, பெரினும்னா பெற்றாலும், பால் பற்றின ஒரு பக்க சார்பு, நடுநிலைமையிலிருந்து மாறுதல், தோல் வற்றினா வந்து தோல் சுருங்கி, சாயினும்னா அழியனும், சான்றாமைனா அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமைனா குறையாது இருத்தல், தூயவும்னா வந்து தூய்மை உடையோர். ஓகே, இப்போ செகண்ட் பாடல் பார்ப்போம். செகண்ட் பாடல் பார்த்தோம்னா அற உணர்வு உடையாரிடத்தில் உள்ளவை. அற உணர்வு உடையாரிடத்தில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாடல் ரீட் பண்ணுங்க. இல்லார் கொன்றியையும் உடைமையும் இவ்வுலகம் நில்லாமையிலும் நெறி பாடும். வறியவருக்கு பொருளை அளித்தல், இது ஒரு பண்பு. நெக்ஸ்ட் வந்து இவ்வுலகில் நில்லாமையிலும் நெறி பாடும்னா இவ்வுலகின் பொருள்களின் நிலையாமை அறிந்து, இவ்வுலகில் பொருள்களின் நிலையாமை அறிந்து நல்வழியில் நிற்றல். அந்த அற உணர்வு இருக்கவங்களாம் வந்து வறியவருக்கு வந்து கொடுப்பாங்க, பொருளை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த உலகத்தில் வந்து பொருட்களோட நிலையாமையை அறிந்து அவங்க வந்து நல்வழியில் நடப்பார்கள். ஓகே, இப்போ தேர்ட் தேர்ட் லைன் ரீட் பண்ணி பாருங்க. எவ்வுயிருக்கும் துன்புருவ செய்யாத தூய்மை. எவ்வுயிருக்கும் துன்புருவ செய்யாத தூய்மைனா எந்த உயிருக்குமே வந்து அவங்க துன்பம் வந்து நினைக்க மாட்டாங்க பாருங்க. எவ்வுயிருக்கும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல், அப்படி வாழ்வாங்க. இவை மூன்றும் இம்மூன்றும் நன்றியறி மாந்தர் குல, நன்றியறியும் மாந்தர் குல, இவை மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு. இந்த மூன்று பண்புகளும் வந்து அறவழியில் நடக்கும் மக்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு வந்து நல்லாதனார் வந்து சொல்கிறாரு. சொற்பொருள் பாருங்க. ஈயும்னா வந்து அழிக்கும், அழிக்கும்னா கொடுக்கறது. ஓகே. நில்லாமைனா வந்து நிலையாமை, நெறினா வந்து வழி, தூய்மைனா வந்து தூய தன்மை, மாந்தர்னா மக்கள். ஓகே. இப்போ தேர்டு, புதரில் விதைத்த விதை அப்படின்ற தலைப்பில் ஒரு பாடல் ரீட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு லைன், முறை செய்யான் பெற்ற தலைமையும் அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமையும். ஒரு நல்ல தலைமை இல்லைனா அப்படின்னும். நெக்ஸ்ட்டு, நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும். அப்போ நிறையிலான், நெஞ்சில் நிறையிலான்னா வந்து ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவமும். நெஞ்சில் ஒழுக்கம் இல்லாதவன், அதான் பாருங்க, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம். நெக்ஸ்ட்டு, நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும். நிறை ஒழுக்கம்னா மேலான ஒழுக்கம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற வனப்புனா வந்து அழகு, வனப்புனா அழகு. ஓகே. ஆகிய இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. தூற்றின்கண் தூவிய வித்துனா புதரில் விதைத்த விதை போன்றதாகும். விதை போன்றது. புதரில் போய் விதையை விதைச்சா நமக்கு வந்து அது பயனற்றது. அது போன்ற இந்த மூன்றும் வந்து நமக்கு பயனற்றது அப்படின்னு வந்து நல்லாதனார் சொல்கிறாரு. சொற்பொருள் பாருங்க. நிறை ஒழுக்கம்னா மேலான ஒழுக்கம், தேற்றாதானா கடைபிடிக்காதவன், வனப்புனா அழகு, தூருனா வந்து புதர், வித்துனா வந்து விதை. ஓகே. இப்போ ஆசிரியர் குறிப்பு பார்ப்போம். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் சேர்ந்த திருத்து என்னும் ஊரில் பிறந்தார். அப்போ நல்லாதனார் பிறந்த ஊர் எது? திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருத்து. ஓகே. நெக்ஸ்ட், இவரை செரு அடுதோள் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுகிறது. செரு அடுதோள் நல்லாதன் என்று பாயிரம் இவரை வந்து குறிப்பிடுகிறது. பாயிரச் செயல் வந்து இவரை குறிப்பிடுகிறது. இவர் போர் வீரராக இருந்திருக்கலாம். இவர் வந்து போர் வீரராக இருந்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. ஓகே. இப்போ நூல் குறிப்பு பாருங்கள். திரிகடுகம் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதுக்கு முன்னாடி பார்த்த அனைத்து நூல்களும் வந்து 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று தான். திரிகடுகமும் அதே மாதிரி 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஓகே. இந்நூல் 100 வெண்பாக்களை கொண்டது. இப்போ எத்தனை? 100 பாடல்கள், 100 வெண்பாக்களை கொண்டுள்ளது. ஓகே. நெக்ஸ்ட் பாருங்க. சுக்கு, மிளகு, திப்பிலியால் ஆன மருந்து பெயர் திரிகடுகம். இம்மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோய் நீங்கும். இந்த மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் பிணி வந்து நீங்கும். இதை போன்று ஒவ்வொரு திருக்கடுக பாடலும், இதே மாதிரி ஒவ்வொரு திருக்கடுக பாடலிலும் இடம்பெற்றுள்ள 3 அறக்கருத்துக்கள் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும். ஓகேவா? திருக்கடுகமான அந்த மருந்து பொருள் வந்து மனிதர்களோட உடல் நோயை போக்கும். அதே போல் திரிகடுகத்தோட ஒவ்வொரு பாடலில் சொல்லப்படுற 3 அறக்கருத்துக்களும் வந்து மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும். ஓகே, இப்போ நூல் பயன். திரிகடுகம் நூலை படிக்கிறனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திரிகடுகம் பாடல்களில் உள்ள 3 அறக்கருத்தும் கற்போரின் மனதில் உள்ள அறியாமையாகிய நோயை போக்கும். இந்த நூலை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களோட அறியாமை நோய் வந்து போகிவிடும். அது எப்படி போன்றதுன்னா, குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும். ஒரு விளக்கு வந்து சின்ன ரூமில் வச்சா சின்னதாக ஒளி தரும். இதே நீங்கள் போய் ஒரு மலையில் போய் அந்த விளக்கை வச்சிங்கன்னா அது வந்து உலகம் ஃபுல்லாக வந்து ஒளி தரும். அதான் வந்து குன்றின் மேல் இட்ட விளக்காக சமுதாயத்தில் நீங்கள் விளங்குவீர்கள். எப்போனா திரிகடுகம் பயிலும் போகுது. ஓகே ஓகே மாணவர்களே, இப்போ திரிகடுகம் பார்த்துட்டோம். இப்போ வந்து இதோட புக் பேக் வினா வந்து கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்த்துடலாம். ஓகே, பால் பற்றி சொல்லா விடுதல். இவ்வடியில் பால் பற்றி என்பதன் பொருள்னா ஒரு பக்க சார்பற்றி, ஒரு பக்க சார்பற்றி. நில்லாமையிலும் நெறிப்பாடும். இவ்வடியில் வழி என்னும் பொருள் தரும் சொல் வந்து நெறி. ஓகே, வனப்புனா வந்து அழகு சொல் பொருள். வனப்புனா வந்து அழகு. ஓகே ஓகே, திரிகடுகம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த 3 பாடல்கள் வந்து நம்ம படித்தா போதும். திரிகடுகத்தில் வந்து கேட்குற கேள்வி TNPSC Group 4 தமிழில் வந்து கேட்குற கேள்வி, திரிகடுகத்துலேருந்து கேட்குற கேள்விக்கு வந்து நம்மளால் வந்து பதில் சொல்ல முடியும். நெக்ஸ்ட் வீடியோ வந்து இந்த திரிகடுகத்திலே வந்து நாங்கள் வந்து ONELINER PDF வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான வீடியோ வந்து நெக்ஸ்ட் வந்து வரும், அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த ஏற்கனவே நடத்தின திருக்குறள் 20 அதிகாரங்கள், நாலடியார், நான்மணிக்கிடையை, முதுமொழி காஞ்சி, பழமொழி 400 ஆகிய அனைத்துக்கும் நாங்கள் வந்து ONELINER PDF வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து Telegram Channel இல் போஸ்ட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நம்ம Telegram Channel இல் போய் ஜாயின் பண்ணிவிட்டு அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.